மனப்பூர்வமாக இயேசுவால் முடியும் என்று நம்பி ஏசப்பா என்னை சுகமாக்குங்க என்று ஜெபித்து பாருங்க, வேண்டுதல் செய்து பாருங்க, ஜெபம் கேட்கப்படும். என்றைக்கு வியாதிகள் பலவீனங்கள் மாறுகிறது, வெற்றி கொள்வீர்களாக. பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 33:6 இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணி. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் எனக்கு இன்றைக்கு இதை செய்வார்? இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்கள் ஏதோ ஒரு பலவீனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சிலர் இன்றைக்கு மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னு கிளம்பி கொண்டிருக்கலாம். சிலர் காலையில மதியம் இரவு மாத்திரை போடணுமே என்று சொல்லி பலவீனத்தோடு சுகவீனத்தோடு சௌக்கியம் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்கிற சௌக்கியமாக்குகிற தெய்வம் உங்களுக்கு சுகத்தை இன்றைக்கு கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு நான் சௌக்கியம் வர பண்ண போகிறேன், ஆரோக்கியம் வர பண்ண போகிறேன். மனப்பூர்வமாக இயேசுவால் முடியும் என்று நம்பி ஏசப்பா என்னை சுகமாக்குங்க என்று ஜெபித்து பாருங்க, வேண்டுதல் செய்து பாருங்க, ஜெபம் கேட்கப்படும். என்றைக்கு வியாதிகள் பலவீனங்கள் மாறுகிறது, வெற்றி கொள்வீர்களாக. God bless you.